அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம இருக்கிற பகுதி வந்து விருதுநகர் மாவட்டம், அதாவது தேவிப்பட்டினம் தட்டாங்குளத்து காளியம்மன் கோயில் அப்படிம்பாங்க. அது வந்து அந்த கோயிலேருந்து மலை மேலே கிட்டத்தட்ட ஒரு 1500 அடி உயரத்துக்கு மேலே இப்போ நம்ம இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டில் என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பௌர்ணமி அன்று மேலே இருக்கிற விளக்குக்கல்லில் தீபம் போட்டுட்டு தட்சிணாமூர்த்தி, குருசாமி, தட்டாங்குளத்து காளி, சதுரகிரி சுந்தர மகாலிங்கம், சிவகிரி முருகன் கோயில், 18 சித்தர்கள் அனைவரையும் நினச்சி தீபம் போட்டோம்னா நம்ம நினச்ச காரியம் நடக்கும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும்னு சொல்லி இந்த கல்வெட்டில் இருக்குது. இந்த கல்வெட்டை பார்த்திங்கன்னா இன்றைக்கி 10 பேர்னாலும் தூக்க முடியாது, பழங்கால கல்வெட்டு. இந்த கல்வெட்டுக்கு மேலே தான் அந்த விளக்கு கல் இருக்குது. இப்போ அதையும் பார்ப்போம். இந்த மலை மீது இங்கிருந்து பார்த்தோம்னா தேவிப்பட்டினம் ஊர் தெரியும். சிவகிரி ஊர் தெரியுது. இந்த மலையில் எல்லாமே திருகளி தான் அதிகமாக முக்கால்வாசி இருக்குது. இந்த திருகளியில் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தாலும் வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இதில் பால் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு காய்ச்சி தேய்க்கணும், முழங்கால் வலி கேட்கும். இப்போ ரொம்ப முழங்கால் வலி சிரமப்படுறவங்க இதில் பால் எடுத்து அந்த அடியில் தூர்க்கு, அதாவது இந்த திருநீர் மரத்துக்கு அடியில் கொஞ்சம் மண் எடுத்து அது அப்படியே இந்த கால் வலி உடனே கேட்கும். அப்படிப்பட்ட மருத்துவ குணம் உள்ளது இந்த திருகள்ளி. இந்த மலை பூரா பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் திருகள்ளி. இப்போ வந்து பூ பூத்துக்கிட்டு பூரா திருகள்ளியில் பூ பூத்துக்கிட்டு இருக்கு. மேலும் இந்த மலையில் இப்போ நீங்கள் இருக்கிற பார்க்குற மூலிகை வந்து வெள்ளு மூலிகை. அதாவது ஓமவல்லி செடி போலவே இருக்கும். ஆனால் வந்து வெள்ளு மூலிகை. வெள்ளு மூலிகை அப்படின்னா கொல்லு மூலிகைன்னு ஒன்று இருக்குது. அந்த கொல்லு மூலிகை வந்து விரிசு விரட்டி இலை. அந்த விரிசு விரட்டி இலையை கசக்கி ஒரு சிறிய ஈனமான விட்டி தட்டான் ஓனார் அதில் போய் வச்சோம்னா அது மயங்கி அப்படியே கீழே விழுந்துடும். அது உடனே நம்ம அதை காப்பாற்றலை அப்படின்னா அது வந்து உடனே மரணத்துக்கு உள்ளாயிரும். அப்போ அதுக்கு வந்து வேறு அதுக்கு என்ன மூலிகை அப்படின்னா, இது இப்போ காட்டுதானே, நீ வந்து வெள்ளை மூலிகைன்னு பேர். இந்த மூலிகையை கசக்கி அப்படியே வச்சிட்டோம்னா அது பிழைச்சிக்கிடும். அதனால தான் விரிசுவட்டி மூலிகைக்கு வந்து கொல்லு மூலிகை, இது வந்து வெள்ளு மூலிகை. இது இந்த மலையில், அதாவது தேவிப்பட்டினம் தட்டாங்குளத்து காளி கோயில் மேலே மலை அடிவாரத்து மேலே உச்சியில் இது நிறையா இருக்குது. இது போக வெண்துத்தி மூலிகை அதிகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் வெண்துத்தி அதிகமாக இருக்குது. அதாவது மலடை போக்கும் கோழி ஆவாரை அது நிறையா இருக்குது. அது மாதிரி புரசம்பூ, புரச மரம் இருக்குது. நிறைய மூலிகை இருந்து இப்போ மழை இல்லை, இல்லைன்னா நிறையா மூலிகை உங்களுக்கு நம்ம காட்டலாம். அதனால் நம்ம அடுத்த வீடியோ இன்னொரு வீடியோ தொடர்ந்து கோயிலை பற்றி நம்ம போட வேண்டியிருக்கு, போடுவோம். நன்றி, வணக்கம்.